இந்திரா காந்தி அம்மாவும் தலைவரும் வராங்க உங்க ஊர்ல, நாங்கெல்லாம் பின்னால வரோம் ஏர்போர்ட்ல இருந்து. இந்த சேம் பிள்ளைகள் இருக்குல்ல, தலையில கை தரையில கையை வைக்கல, தலையில வைக்கல, சம்மர் சால்ட் அடிக்கிறாங்க. அப்பதான் இந்திரா காந்தி சிஎஸ் மணிக்கு கேட்டிருக்கு. சிஎஸ் மணி என்ன சொல்லியிருக்காரு? அவன் அப்பதான் சொல்லிட்டான், எம்ஜிஆர் எல்லாம் நீங்க ஒரு நாளும் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த ஆள் இருக்க வர அவன் தான் முதலமைச்சர், நீங்க எல்லாம் எதுவும் முடிய முடியாது உங்க வேலையை. சிஎஸ்ஐ சொன்ன இத்தனை நாள் டிஃபீட்டிங் ஒரு தடவை பார்த்தோம்னா நினைவு வச்சிருப்பாங்க. அதான் அவருடைய சிறப்பு. தம்பி அப்படி ரெண்டு தமிழர்களுக்கு பணம் கொடுக்கணும்னு சொன்னேன், நம்பி முடியல. அடுத்த நிமிஷம் ஆர்டர். தலைவர் அப்படின்னா இருக்கணும், ஒன்னில கொடுக்கணும். சிவகுமார் சொல்ற மத்தியில நடிகை எங்க அம்மா வெள்ளச்சேலையோட விழாவுக்கு வந்தாங்க, மேடையில வச்சிருந்தேன். மத்த எல்லாரும் யோசிச்சான், புரட்சி தலைவர் மட்டும்தான் வந்து சொன்னாரு, தாயை மேடையிலே கொண்டு உட்கார்ச்சி வைத்திருக்கிறார், இந்த தம்பி தான் எதிர்காலத்துல வாழ்வான் உயருவான், தாயை மதிக்காதவன் இருக்கிறதே எப்படி மனுஷன். இன்னொரு கேக்குறியா, உயிரோட இருக்கிற பேர்ல எந்த இடமும் இருக்க கூடாதுன்னு சட்டம் போட்டாரு, அவர் பேர்ல பல்கலைக்கழகம் தான். செத்து போயிட்டாரு ஐயா, செத்து போயிட்டாரு அவர் தலைவன். நான் ஒரு சட்டம் போட்டா அந்த சட்டத்தை மீறி என் பையங்களை ஏதோ பண்றான், அப்ப அந்த திறக்கிற அன்னைக்கு நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு சொன்னா நான் வெளிப்படையா கேட்கிறேன், அவனை விட உயர்ந்த கடவுளுக்கு ஏற்ற தலைவன் வேற ஒருவன் உண்டா? செத்துட்டார்ல. சில பேர் சாகவே மாட்டாங்க அப்படின்னு ஊர்ல சொல்றாங்க கிராமத்துல. இதுக்கு என்ன பழக்கம்? அந்த ரவீந்தர் சொல்றான், யாரா ரொம்ப தப்பு பண்ணிடுவாங்க, திரும்ப வந்து சிரிச்சு ஒரு உண்மையை சொல்ல மாட்டாரு, வா வா போய் வேலையை பாரு. ஒரு தடவை ஐம்பதாயிரம் பணத்தோட விமானத்துல போயிருக்காரு. விமானத்துல கொஞ்சம் அதிக பணம் கொண்டு வந்தா கேட்பான். எல்லாம் அந்த பணத்தை எடுத்து நீங்க வச்சு பையில, அதான் பெட்டியில வைக்கீங்க, எதுக்கு இவ்வளவு பணம்? நீங்க ஷூட்டிங் தானே போறீங்க, ப்ரொடியூசர் தானே சொல்லிருப்பான், அந்த ஏர்போர்ட் மேனேஜர் ஏதாவது சொல்லியிருக்காரு, ஊட்டியில ஷூட்டிங் போறேன், கூட நிறைய ஏழைகள்லாம் அந்த ஷூட்டிங்ல குரூப் வேலை பார்க்க வருவான், அவன் ஒருத்தனுக்கும் குல்லாவும் இருக்காது, சொட்டரும் இருக்காது, அவனுக்கு சொட்டரும் குல்லாவும் வாங்கி கொடுக்கணும்ல, அதுக்கு தான் போறேன், இந்த பணம் வச்சிருக்கேன்னா ப்ரொடியூசர்ட்ட சொன்னான், நான் ப்ரொடியூசர் தான் சம்பளம் கொடுக்கான, அவன்கிட்ட இதை கேட்கலாமே. இப்ப நகையை போட்டு நடிகை நடிச்சா நகையோட போயிடலாமே, நான் பாட்டுக்கு போயிடும். அது காரணம் வேற இருக்கு, இன்னும் வேற காரியம் முதலாளி மாதிரி சும்மா இருக்க மாட்டேங்கான், எல்லாத்துக்கும் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க. நகையை நான் எவ்வளவு நேரம் பாருங்க, அந்த ஒரு வெள்ளித்தட்டு வாங்கி தான் எல்லாம் அதுல இருந்து அப்புறம் தொடரது இல்லை.